கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நல்ல வார்த்தையோடு கர்த்தர் நம்மை சந்திக்கிறார். பாருங்க, எண்ணாகமம் யாத்திராகமம் 17ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை பாருங்க, ரொம்ப எக்ஸலண்டா. அங்கே ஓரேபிலே நான் உனக்கு முன்பாக கன்மலை மேல் நிற்பேன், நீ அந்த கன்மலை அடி, அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார். அப்படியே மோசே இஸ்ரவேல் மூப்பரின் கண்களுக்கு முன்பாக செய்தான். இப்போ பாருங்க, எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பகுதியாக இது. கன்மலையில ஓரேபுல கன்மலையில மேல கர்த்தர் நிற்கிறார். அவர் மோசேகிட்ட சொல்றாரு, ஓ கன்மலையில அடி, தண்ணி வரும். கன்மலையை பார்த்து பேசுன்னு சொல்லல, கன்மலையை பார்த்து அடிங்கிறாரு. உடனே தண்ணி வந்தது. இப்போ இந்த கன்மலை இஸ்ரவேல் ஜனங்கள் போகும்போதே கன்மலை அப்படி கூட போயிட்டே இருக்கு. கன்மலையாய் கிறிஸ்துன்னு இருக்கும். இப்படி நிறைய பகுதிகள் இருக்கு. நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்க, மத்தேயு 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல, எல்லாரும் மோசேக்குள்ளாக சமுத்திரத்திலே ஞானஸ்நானம் பெற்றார்கள், ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கன்மலை கிறிஸ்துவே. 1 கொரிந்தியர் 10:4 ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். இந்த ஞான கன்மலை அவர்களோடு கூட சென்ற அந்த 30 லட்சத்துக்கு அதிகமான ஜனங்களுக்கு கூட கன்மலையாய் கிறிஸ்து கூடயே போறார். அதனால சொன்னார், அடினாரு. ஆனா அடுத்து என்ன ஒரு முறை இவங்க முறுமுறுக்கும் போது எண்ணாகமத்துல பாத்தீங்கன்னா எண்ணாகமம் 20:8 கன்மலையை பார்த்து பேசுங்கிறார். அவன் 2 தடவை அடித்தான், 2 முறை அடித்தான். செய்யக்கூடாது செய்த போது கர்த்தர் தண்ணி வந்து, நம்ம என்ன தப்பு பண்ணாலும் கர்த்தர் அதை மன்னித்து, உங்க தப்பிதத்தை மன்னித்து நீங்க இரக்கத்தை கேட்கும்போது கர்த்தர் உங்களுக்கு தன் தாகத்தை தீர்க்கிற கர்த்தர். உங்களுக்கு தாகம் எதுல எல்லாம் இருக்கு பாருங்க. வருமான குறைவுல தாகம், எதுல எல்லாம் உங்களுக்கு தாக தண்ணீர் வறண்டு நான் வறண்டு போகுதோ கர்த்தர் தண்ணி தருவார். சிம்சோனுடைய நாவு வறண்ட போது ஒரு கழுதை தாடை எலும்பெடுத்து 1000 பேரை கொன்ன போது உடனே தண்ணி அப்படி திறந்து கொடுத்தார். பாத்தீங்களா? அந்த தேவன், அந்த ஏசப்பா உங்க கூட இருக்கிறார். நீங்க எங்க எல்லாம் உங்களுக்கு முன்ன போய் அவரே கூட வந்து உங்களுக்கு நாவு வறண்டு போகாம செழிப்பாய் வைப்பார். எங்க நல்ல தகப்பனே, நல்ல வார்த்தை. கன்மலையாய் கிறிஸ்து எங்க கூட டிராவல் பண்றீங்க, எங்க போனாலும் எங்களுக்கு முன்னால போறீங்க. ஆண்டவர் இந்த காரியத்தை எங்களுக்கு அப்படி செய்து ஆசீர்வத்தை நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.